இந்த ட்ரெயின் பேர் வந்து கிளஷர் எக்ஸ்பிரஸ்ங்க. கிளஷர் எக்ஸ்பிரஸ்னால் இது வந்து பனிப்பாறை விரைவு வண்டி. ஆனால் அந்த விரைவு வண்டின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து ஸ்லோவாக தான் போகும். இது ஃபுல்லாக கண்ணாடி கூண்டால் ஆனது. இந்த கண்ணாடி கண்ணாடி இந்த ட்ரெயின் ஃபுல்லாக கண்ணாடி ஃபுல்லாக கவர் ஆகிருக்கும். இது வழியாக நம்ம எல்லா பகுதிகளையும் மலைப்பகுதியில் பூரா சுற்றி பார்க்கலாம். எல்லா எல்லா பகுதி. அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Madurai couple in U S A. இப்போ இந்த ட்ரெயின் வந்து நம்ம ஃபுல்லாக இந்த கண்ணாடி கூண்டுல ஃபுல்லாக இருக்கும். நம்ம அது உள்ளே உட்காந்து இந்த ட்ரெயின் வந்து மலைப்பகுதிக்கும் மேலே உயரத்துக்கும் போகும். அதே மாதிரி பள்ளத்தாக்கு வழியாகவும் போகும். இதை ஃபுல்லாக அது உள்ளே உட்காந்து நம்ம எல் எந்த சைடுனாலும் நம்ம வியூ கிடைக்கும் நமக்கு. அழகாக எந்த பக்கமும் பார்த்து அழகாக ஃபுல்லாக ஸ்னோவையும் ஐஸையும் ஃபுல்லாக கவர் பண்ணும். Nature பூரா இது ஃபுல்லாக கவர் பண்ணிடும் இந்த ட்ரெயினில். இதில் உள்ளே உட்காந்து ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு அங்கேருந்து கிளஷர் எக்ஸ்பிரஸ்ஸு கண்ணாடி கூண்டு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணலாம் வாங்க.
Glacier Express platform number twelve. வா, நம்ம இப்போ பிளாட்ஃபார்த்துக்குள்ளே இருக்கோம்.
ஆமாம்,
நைன் ஃபோர்டீன் தான் வண்டி.
இருந்து டுவெல்லா டுவெல்ல பார்க்குறேன்.
லாஸ்ட்டில் கீழே லைன், லாஸ்ட் லைன் பாரு.
ஆமாம்,
Glacier Express P E nine fourteen. இது எங்கே இருக்கு? Glacier ட்ரெயின் எப்படி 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 தெரியுமா இருக்கும்?
ஆ இந்த எழுதியிருக்கு பாருங்க, காட்
சுத்து. இது வந்து அந்த ட்ரெயின் கம்பெனி நேம். ஃப்ரிக்ஷி போகுது, ஃப்ரிக்ஷின்னு ஒரு ஊருக்கு போகுது. நீ ட்ரெயினே நல்லா இருக்கு பாரு. எல்லாம் பெரிய பெரிய கிளாஸ். இவங்க வந்தா பார்க்கறதுக்குன்னே ஃப்ரிக்ஷின்னு ஒரு ஊர் போகுது.
ஆமாம், மிஷன் மிஷன் பார்க்குறேன்.
விஷன் பார்க்க எல்லாம் பெரிய பெரிய கிளாஸ்.
ஆ ஆமாம் ஆமாம்,
நீ அப்படியே என்னையும் பாரு, என்ன கொஞ்ச நேரத்தில் ட்ரெயினையும் பாரு, என்னையும் பாரு. இதுதான் Glacier எக்ஸ்பிரஸ்.
நான் இப்போ பார்த்துக்கிறேன், அப்புறம் நான் ட்ரெயினை பார்க்க போயிடுவேன்.
Glacier எக்ஸ்பிரஸ் வருதான் பார்த்து.
ஓகே, கை பிடிச்சிருங்க, எனக்கு வைப்ரேஷன் ஆகும், பயமாக இருக்கு.
பாரு எவ்வளோ பெரிய விண்டோ விண்டோ பாரு.
பாருங்க, கோச்சு பாருங்க, நமக்கு பாட்டு போகிறோம்.
அதாம்மா ஃபார்ட்டி ஒன்னுமா,
எங்கே வருதுங்க? ஆ
இது ஃபார்ட்டி டூ, ஃபார்ட்டி ஃபோர்.
அடுத்து
ஒரு முன்னா லாஸ்ட் கோச்சு, முன்னாடி கோச்சு.
நடக்கணுமா? நம்ம நடக்கணும் போல தான் சொன்னால, கிளாக்கு முன்னாடி போங்கண்ணே.
வா வா, கிளாக்கு கிட்ட அதான் வா.
இடு
Hello and a warm welcome to the Glacier
இப்போ நான் போகிறது வந்து Glacier Express. என்ன
ஆ
Express. We would like to greet the new passengers who have just joined us in the
window to ஸ்விட்ச் apps.
இது க்ளோஸாக இருக்குமா?
slowest fast train in
போ,
இது ஃபுல்லாக க்ளோஸ்.
the world.
கைங்க வச்சுக்கலாம் போல போ,
இங்கே பூரா கை
Through
அழகா.
வச்சுக்கலாம், table என்ன.
headphones or the infotainment, you will hear exciting and
போகிற பக்கம் எந்த பக்கமா போ?
ஆமாம், ஆனால் இப்படி மாறி வர
unexpected stories.
நீங்கள் எங்கேயும் உட்காரலாம்.
Each time you hear the sound of
யார்
seat இல்லை, ஆள் வரல, இன்னும்
footfalls, you experience something new.
யாரும் வரல, வந்தால் உட்காந்து
வரமாட்டாங்க. மேபி விண்டோ
Drinks,
தெரியல.
சீட் தான் கேட்பாங்க எல்லாரும்.
a freshly prepared menu, or a tasty snack are available on the train.
Our personnel are pleased to answer any questions. We hope you enjoy your journey on the Glacier Express.
இங்கே
Bonjour et bienvenue à bord du
ஏதாவது வாங்கி விற்க செஞ்சு விற்றா கூட பரவாயில்ல.
நம்ம ஒரு மாதிரி சமோசா முறுக்கு அது வரணும்.
ஆ போலி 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 அது இதுன்னு வரணும்.
சமோசா சமோசா முறுக்கு முறுக்கு போலி போலி காப்பி காப்பி கொண்டாந்தா நல்லா இருந்திருக்கும். இதெல்லாம் ஐஸ் மவுண்டன். இந்த பக்கம் பாரு, ஐஸ் மவுண்டன்.
தெரியுதா?
இந்த இந்த ஏன் பக்கம்
ஆமாப்பா, இப்ப தெரியுதுப்பா, இப்பதான் தெரியுது. எவ்வளவு நேரம் தெரியலையா?
இப்போதான் டனல் விட்டு வெளியே வந்திருக்கு. ஆனால் இது வந்து ஐஸில் போகும்போது நல்லா இருக்கும்.
ஆ இந்த இருக்கு பாருங்க பாருங்க மேல.
ஆ மேலே இந்த இந்த பக்கம் ஓம் பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம்.
ஆ அங்க பாருங்க, ஐஸ் பூரா இருக்கு, மலை பூரா ஐஸா இருக்கு பாருங்க. ஃபுல்லா அந்த ஃபுல்லா இருக்கு பாருங்க, அந்த மலை பூரா படிஞ்சிருக்கு பாருங்க. அதுல கீழே அந்த ஆறு மாதிரி ஓடுது பாருங்க, தண்ணி வேற ஓடுது பாருங்க ஆறு மாதிரி. என்ன அழகா அதுல ஃபுல்லா அந்த ஸ்னோ மெல்ட் ஆகி ஓடுதுங்க, உருகி ஐஸ் பூரா உருகி ஆறு மாதிரி ஓடுது. போட்டு Trip மாதிரி பா இது வந்து ட்ரெயின் Trip, அவ்வளோதான்.
ம்
என்னப்பா?
அவ்வளோதான். இது நல்ல ஸ்பெஷல் ட்ரெயின்.
ஆமாம்
அது வந்து எக்ஸ்பிரஸ்ஸு.
ஆமாம் ஆமாம்.
அங்கே எவ்வளோ ஐஸ் இருக்குன்னு பாரு. இப்போ இப்போ வண்டி டேர்ன் ஆகும்போது பாரு. இப்போ பாருமா, இப்போ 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 பாரு, அந்த பக்கம் டேர்ன் பண்ணி பாரு,
இப்போ வரோம். ஆ ஆமாம் ஆமாம், ஐஸ் குவியல் மாதிரி இருக்குங்க, அது நல்லா இருக்கு.
தெரியுதா அந்த ஐஸ் எவ்வளோ? ஆ
ஓகே,
அதைத்தான் சொன்னேன்.
இப்போ தெரிஞ்சு அழகா.
ஆ ஆ அந்த தெரு. இவங்க என்ன பண்ண ட்ரெயினை இப்படி வளைச்சி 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 ரெண்டும்
ஆ எல்லா இப்போ எல்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக.
அந்த ட்ரெயின் வளைச்சி வளைச்சி போய் இதை போகிறதே இந்த சீனிக் ரூட்டு தான்.
ஆமாம்.
எல்லாரும் அப்படி ரெண்டு பக்கம் பார்த்துட்டே போகணுன்றது. It's same Glacier Express.
Team verabschiedet sich von den
தெரியுதா
ஆ இந்த இருக்கு.
Gästen, die den Zug hier verlassen.
தெரியுதா?
ஆமாப்பா, நிறைய இருக்கு.
Herzlichen Dank, dass Sie mit uns gereist sind.
ஆ
Wir wünschen Ihnen einen spannenden
கண்ணாடி எடுத்துட்டா ஒண்ணுமே தெரியாதுப்பா.
ஆ உனக்கு சைன் இப்போ சன் தான் போட்டுக்கோ.
Aufenthalt und eine angenehme Weiterreise.
ஏன்பா எங்களை சன்னு போட்டா கண்ணு ரொம்ப போயிருமா எங்களுக்கு?
சன்னு ஆக்சுவலாக எல்லாத்துக்கும் நல்லா சன் கிளாஸ் போட்டால் நல்லது தான்.
ஆ
சும்மா கொஞ்சம் உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு வரேன். என்ன அந்த பக்கம்
Anecdote captivante et surprenante.
இங்கே அமுதா Amudha இப்போ உன் பக்கம் பார், ட்ரெயின் bend ஆகும் பார்.
Nous vous proposerons de nouvelles informations. Nous vous souhaitons beaucoup de plaisir à bord du Glacier Express.
இந்த பார் train train பார், உன் பக்கம் பார்.
ஆ ஆமாம்.
இப்போ வளையும் பார், ட்ரெயின் தெரியும். இப்போ தெரியுதா?
ஆ
இன்ஜின் தெரியுதா?
ஆஹா ஆமாங்க, வளையுது வளையுது.
இப்போ வளைஞ்சு போகும்போது இப்போ பார்க்க.
ஆ ஆமாம், தெரியும், ஃப்ரண்ட்டில் தெரியும். இது நம்ம ட்ரெயின்லேயே பார்ப்போம்.
ஆமாம், அதான் இந்த ட்ரெயின்.
இல்லை, ஒவ்வொரு சமயம் வளையும் போது அவ்வளோ கேரேஜும் தெரியும் நமக்கு, அழகாக தெரியும்.
நான் நம்ம ஃபுல் கேரேஜுக்கு பெருசாக தெரியும்.
ஆமாம்.
இந்த பள்ள நான் இப்போ வந்து நல்ல மேட்டில் ஏறுறோம், மலை மேலே ஏறுறோம். வந்து ஏறுனாங்க கேட்குறாங்க.
ஆ
கரெக்டாக தெரியும்ல, இந்த இந்த இங்கே இந்த ஊரில் இவங்க இறங்கிட்டாங்க, அடுத்த வர்றாங்கன்னு.
ஓ ஆ
அமுதா இந்த பின்னாடி சைடில் பாடுறேன், நான் அந்த ஸ்டேஷன்ல தான் ஏறி வந்தேன்.
எங்கே இங்கே பார்க்க சொல்கிறீங்களா, இங்கே பார்க்க சொல்கிறீங்களா?
இந்த பக்கம் ஓ பக்கம் பாரு.
ஆ அதான் பார்க்கேன்.
இப்போ ட்ரெயின் வந்து மலை மேலே ஏறுறது தெரியுதா?
ஆ ஆமாங்க, உயரம் ஏறுது,
இப்போ நம்ம இதே பஸ் ரூட்டில் வரலாம். இந்த பாரு,
இப்போ நல்லா தெரியுது.
நம்ம வந்து ரூட்டில் இப்படி வரலாம், பஸ்ஸில் வரலாம், இந்த கார் ஓட்டிட்டு வரலாம்.
இப்போ
எப்படி இருக்கு அங்கே கார் பாரு, அங்கே கார் பார்த்து எப்படி இருக்கு பாரு, வளைஞ்சு வளைஞ்சு இருக்கு பாரு கீழே.
ஆமாம் ஆமாம், இங்கெல்லாம் ஓட்ட கஷ்டம் இருக்காது.
ஓட்ட கஷ்டம் இல்லை.
ஹேர்பின் டிரைவ் மாதிரி இருக்கும்.
ஹேர்பின் இந்த வளைஞ்சு வளைஞ்சு போகுது பாரு, அப்படி வளைஞ்சு அப்படி வளைஞ்சு ஹேர்பின் மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு போகும்.
இந்த பக்கம் நம்ம பக்கம் ஐஸ் இப்போ,
ஆமாம், நம்ம பக்கம் ஐஸு.
அங்கே இல்லை, அந்த பக்கம் ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம பக்கம்.
ஆ ஆமாம்
சபா அதான்ப்பா அவ்வளோ பெரிய கண்ணாடி கொடுத்துட்டாங்க. இங்கேருந்து அங்கேயும் பார்க்கலாம், இங்கேருந்து இங்கேயும் பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம். ஆமாம், இந்த பக்கம் பாரு, அப்படி டர்ன் பண்ணி பாரு.
அதான் நான் பார்க்குறேன், நல்லா தெரியுது. ஏ அங்கே நிறைய கிடக்கு அந்த பக்கம்.
அமுதா இந்த பக்கம் பாரு.
நம்ம பக்கம் தான் நல்லா இருக்கு. இப்போ நம்ம பக்கம் நல்லா இருக்கு.
அந்த அங்கே எதுக்கு எதுக்கு தெரியுது பாரு மவுண்டன்.
ஐஸில் ஐஸ் பூரா தண்ணி. இன்னும் இன்னும் அது மெல்ட் ஆகலை, இன்னும் ஐஸாக தான் இருக்குது தண்ணி. தெரியுதா தண்ணியில் ஐஸ் தெரியுதா?
ஆமாம் ஆமாம்
இது பூரா ஐஸ் இருக்குப்பா தண்ணியில். இங்கே பார், ஐஸ் இன்னும் இதே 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 ஆகலப்பா.
ஆமாம் ஆமாம். ஏங்க என்ன அழகா இருக்கு பாருங்களேன். பியூர் ஒயிட்டு. ஒயிட்டுனா இதாங்க. என்ன ஒரு வெண் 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 என்ன வெள்ளை வெளேர்னு எவ்வளோ ஐஸு பாருங்க. எவ்வளோ அந்த ஸ்னோ பூரா அந்த மலை மேலே அப்படியே படர்ந்து போய் அது எப்போ உருகி என்ன செய்யறது அப்பா இந்த குளிர்ல. இது இந்த கொஞ்சம் வெயில் வந்தா உருகி ஓடி ஆரம்பிச்சிடும், ஆறா ஓடும். ஆனா இதுதாங்க அழகு. அந்த பியூர் ஒயிட்டுனா இதாங்க. ஒயிட்டுனா எதுனா இதான். அவ்வளோ ஒரு வெண்மையான கலருங்க, அழகு.
இங்கே டிரைவ் பண்ணிட்டு போகிறாங்க பாரு எல்லாமே. இங்கே இங்கே ஒரு இங்கே ஒரு டேம் கட்டியிருக்காங்க பாரு, பெரிய டேம். அவ்வளோதான். அங்கே ஒரு டேம் கட்டியிருக்காங்க, ஹூவர் டேம் மாதிரி பெரிய டேம் கட்டியிருக்காங்க பாரு.
ஆஹா.
அந்த டேமு அந்த பள்ளத்தில் டேம் கட்டி தண்ணியை தேக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன என்ன பண்ணுவாங்க, எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க.
வெளியே ஓட விடுறாங்க.
எலக்ட்ரிசிட்டி சுற்றிட்டா தண்ணி வெளியே வந்துடும். அந்த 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 கட்டி கட்டியிருக்காங்க பாரு டேம், பெரிய டேம்.
அந்த தண்ணியை நம்ம குடிக்கலாமா? அந்த எலக்ட்ரிசிட்டி தயாரிக்கிற தண்ணியை?
அது ஜஸ்ட் டாரு ஒரு பம்பு மாதிரி வெளியே. இப்போ நீ வீட்டில் பம்பு யூஸ் பண்ணுறது இல்லையா, அதே நீ மோட்ரு போட்டால் பம்பு சுற்றுது.
ஆமா.
இது தண்ணியோட ப்ரெஷரில் மோட்ரு சுற்றி கரண்ட் வருது, அவ்வளோ வித்தியாசம்.
ஆ
இப்போ நீ பம்பு பண்ணி தண்ணி குடிக்கிறது இல்லையா, அதே தான்.
ஆமா. ஏங்க இப்படியாங்க? ஏங்க விட்டுருவோம் விட்டுருவோங்க. அஞ்சரைக்கெல்லாம் டான் ஏஞ்சி உட்காந்துட்டேன்.
நாளைக்கே அஞ்சரைக்கு எந்திரிச்சிடணும்.
ஆ
அப்போ தான் நான் காலைல சீக்கிரம் கிளம்ப முடியும், குளிச்சுட்டா சாப்பிட போக முடியும்.
இல்லையா? ஆ தூக்கி தூக்கம் வருது, அடிச்சு பிடிச்சி போட்டா மாதிரி.
ஃப்ரான்ஸ் முடித்து சுவிட்சர்லாந்து முடிச்சுட்டு இத்தாலி நுழையிறோம். ரெண்டு வாரம் Trip முடிச்சாச்சு. நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து ரெண்டு வா அடுத்த வெள்ளி நாளைக்கு வெள்ளிக்கிழமை.
அப்படியா? வெள்ளிக்கிழமையா? வெஜ்ஜி நாளைக்கு.
இங்கே பாரு, வந்து நேராக பாரு எப்படி இருக்கு அழகா. இது நான் சொன்ன மாதிரி இது பூரா வெள்ளையாக இருந்துச்சா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும்.
ஆமாப்பா.
இப்போ அங்கே வெள்ளை, இங்கே பச்சை, அழகா இருக்குமா.
ஆமாம்
மேலே மல்ல பூரா இது பூரா மெல்ட் ஆயிருச்சு.
ஆமாம். ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு நாடு மாதிரி தெரியும். அழகா நல்லா இருக்கும்.
இல்லை இல்லை இங்கே பூரா பச்சை பசேன்னு இருக்கு.
ஆமாம், அழகா இருக்கும். அப்போ தான் டிஃப்ரென்ஸ் தெரியும். வெள்ளை வெள்ளையாக இருந்தால் அந்த மாதிரி இருக்கும், நமக்கு வித்தியாசம் தெரியாது.
ஆ
இப்படி இருந்தால் தான். அதில் பாருங்க, ரெண்டு மலைக்கு நடுவில் அந்த ஃப்ளவர் வாஷ் மாதிரி மேலே இருந்துச்சு பா, அழகா பூ அந்த ஐஸ் கொட்டி.
ஆ ஆ
அந்த பாருங்கப்பா, கர்வ் மாதிரி இருக்கு, ஆர்ச் மாதிரி, அந்த ஹார்ட் மாதிரி இருக்கு பாருங்க மேலே.
ஆ பார்த்தேன் பார்த்தேன். ஆ ஆமாம்.
அதை எடுக்கணும் வா. வி மாதிரி இருக்குப்பா மலை.
ஆ வீடியோ தான் போ ஆ வீடியோ தான் ஓடிட்டு இருக்குடா.
அதான்ப்பா வி மாதிரி இருக்கு மலை. அது மேலே ஹார்ட் மாதிரி அந்த இது எது கொட்டி இருக்கு கிடக்கு, அந்த பனி கொட்டி கிடக்கு.
ப க பனி
அப்புறம் ஒவ்வொரு திட்டு திட்டு அங்கே நல்லா தெரிஞ்சுச்சு, திட்டு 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 அழகா ஒவ்வொரு மேப் மாதிரி அழகா ஒரு சர்க்கிள் சர்க்கிள் சர்க்கிளாக ஒவ்வொரு ஊர் மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரி மேப் மாதிரி இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு அது பார்க்க. பச்சை பச்சையில் வெள்ளை நல்லாயிருக்கும். பச்சை ம பச்சை மலையில் பச்சை பொண்ணு, அந்த பச்சை மலை ம பொண்ணு மாதிரி, மலை பொண்ணு மாதிரி. அதில் வந்து ட்ரெஸ்ஸு தாவணி பாவாடை இது ஒயிட்டு வந்து ஸ்னோ படிஞ்சது அழகாக இருக்குது. அப்படி தாவணி உடுத்தினா மாதிரி சேலை உடுத்தினா மாதிரி எல்லாம் அப்படியே அது அழகு, அவ்வளோ அழகு. அப்பா இவ்வளோதான் டோட்டல் உயரமாப்பா?
இது ஆமாம்.
உயரம்
இப்போ இப்போ வந்து இறங்கிட்டோம், அவ்வளோதான் அவ்வளோதான் வரும்.
இந்த மலை இவ்வளோதான் உயரம் போல.
இதை தான் நம்ம அந்த பக்கத்துலேருந்து பார்த்துட்டு இருந்தோம், இப்போ இந்த பக்கத்துலேருந்து பார்க்குறோம்.
இப்போ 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 டாப் ஆஃப் the மவுண்டன்றது அது வேற.
ஆ
இப்படி ஃபுல்லாக கவராக இருந்தால் கூட அவ்வளோவா தெரியாது. இது அங்கங்கே பச்சையாக மவுண்ட்டு, புல், மரம், அப்புறம் அதில் ஒயிட் ஒயிட் ஒயிட்டாக ஒவ்வொரு இடமும் திட்டு திட்டா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது பார்த்தா ஒவ்வொரு மேப்பு மாதிரி இருக்குது. France, Italy, German, Switzerland, India, Sri Lanka, ஐரோப்பா எல்லாம் யூகேன்னு அது தனித்தனியாக ஒரு நாடு மாதிரி இருக்குது, மேப் மாதிரி.
ஆ இது வரைக்கும் யாருமே சொல்லாத வார்த்தை, கற்பனை.
ஆ ஆமாங்க, உண்மைக்கு அதுதான் அமுதா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அமுதான்றது அதுதான்.
ஆமாம்,
இன்னும் வந்து எடுக்கவே இல்லையா?
எடுத்து எடுத்துட்டேன்.
அப்புறம் இன்னும் சொல்லணும்னா என்னத்த சொல்ல,
இல்லை, இப்போ உன்னைய மாதிரி யாருமே யோசிச்சது இல்லையே, அதுக்கு என்ன சொல்கிறேன்னு.
அது கண்டினியூஸாக போட்டால் தானே நல்லாயிருக்கும்.
ஆ
ஏங்க பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக மாதா கோயிலில் பெல் அடிக்கிறாங்க பாருங்க. அதே ஒரு அழகாக இருக்குது பாருங்க, இந்த மலைக்கு நடுவில் அடிக்கிறதுல.
ம்
அதில் ஒரு கோயிலும் வச்சுருக்காங்க பாருங்க, மாதா கோயில் நடுவில், எல்லாம் அந்த மலைக்கு நடுவில்.
ம்
அது அழகாக இருக்குது. அந்த மணி அடிக்கிறது நல்லா சவுண்டு நல்லா இருக்குது, எக்கோ மாதிரி கேட்குது, எதிரொலி மாதிரி.
ம் ம்.
இந்த ட்ரெயினுங்க, இந்த ட்ரெயினை கிளஷர் எக்ஸ்பிரஸ்ஸு, Glacier எக்ஸ்பிரஸ்ஸு அப்படின்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ப்ரொனன்சியேஷன் பண்ணுறாங்க. அது இங்கிலீஷு, ஜெர்மன், ஃப்ரெஞ்சு அப்படின்ட்டு ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உச்சரிப்பு உச்சரிக்கிறாங்க.
அந்த ட்ரெயினில் ஆனாங்க இதில் என்னென்னா இதில் ஒரு நல்லா ஒர்த்துங்க. எல்லாம் நல்ல எல்லா பிளேஸையும் நம்ம கவர் ஆகிருந்து அழகாக பார்த்துட்டே வர்றதுக்கு ரொம்ப கண்ணுக்கு நல்லா குளுமையாக இருக்குதுங்க. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை நீங்களும் போனீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. எங்கள் கூட பயணம் செய்ததற்கு ரொம்ப நன்றிங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான அனுபவங்க. இது ஒரு கண்ணாடி கூண்டில் கூண்டு கூண்டுக்குள்ளே இருந்து நம்ம உள்ளே உட்காந்துட்டு சுற்றி பார்க்கறது, அந்த Nature லாம் பார்த்து ரசிக்கிறது ஒரு ஒரு வித்தியாசமான அனுபவம் இது. இது வேற நம்ம எந்த ஊர்லேயும் இப்படி பார்க்க முடியாது. இது ரொம்ப நல்லா இருக்கும். இது ஒரு இது ஃபுல்லாக நம்ம அதில் பார்த்துக்கிட்டே அந்த கண்ணை எல்லா பக்கமும் நம்ம அந்த வியூஸ் நமக்கு கவர் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் எங்களோடயே பயணிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் மதுரை கப்பல் இன் யூஎஸ்ஏக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். We see you in the another video. Thank you so much.